Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்க. இயேசு கிறிஸ்து பிறப்பை தூதர்கள் வந்து மேய்ப்பர்களுக்கு அறிவித்தார்கள். இதையே ஒரு விதமாக நம்ம பார்த்தோம். இன்னொரு பக்கம் நட்சத்திரம் வந்து சாஸ்திரிகளுக்கு கிறிஸ்து பிறந்த இடத்தை வழிகாட்டினது என்று நம்ம இந்த வேதத்திலேயே கூட வாசித்திருக்கிறோம். சுவிசேஷ புத்தகங்கள்ல வந்து இந்த நட்சத்திரம் உங்களுக்கு வழிகாட்டும் என்று சொன்னது போல நட்சத்திரம் எப்படி வந்ததாம்? அவங்க எங்க எதுக்கு நேரா கிறிஸ்து பிறந்திருக்கிறாரோ அது வரைக்கும் அந்த நட்சத்திரம் அந்த சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டியா இருந்தது. அப்படிதான் அவர்கள் வந்தார்கள். இப்போ அங்க வந்து மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா முழுவதுமாக அதை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நீங்க பார்க்கும் பொழுது ஆஹ் இங்க பாருங்க, ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏரோது ராஜா கிட்ட வந்து இதெல்லாம் கேட்கறாங்க. அவங்களுக்கு கதி கலங்குது, என்ன ராஜாவாக பிறந்திருக்கிறாரா? இங்க ஏரோதாகிய நான் ராஜாவாக இருக்கும் பொழுது ராஜாவாக பிறக்கிறவர் யார் என்று சொல்லி எல்லாம் அந்த அந்த குடிமெதிப்பு எழுத வேண்டிய சூழ்நிலைகள் வருகிறது. இரண்டு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளை கொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகிறது இதற்கு பின்பாடு. ஆனா இவர்கள் வந்து கேட்கும் குறிப்பிட்ட ஆட்கள் இடத்துல கேட்கும் பொழுது அங்கேயும் இங்குமா தேடி கரை கடைசியாக அந்த நட்சத்திரம் வழிகாட்டின பிறகு கண்டுபிடிக்கிறார்கள். பதினோராவது வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமா விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். இந்த மூன்று விஷயங்களை குறித்து தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். இதை தியானிக்க வேண்டுமானால் நிச்சயமாக நமக்கு இரண்டு மூன்று நாள் ஆட்கள் தேவைப்படுகிறது. ஆனால் உங்களுக்காக ஒன்று ரெண்டு வார்த்தையில சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். இந்த பொன் எதை குறிக்கிறது என்றால் பரிசுத்தத்தை குறிக்கிறது. ஆனால் சோதிக்கப்பட்ட பின் சுத்த பொன்னாக துலங்குவேன் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அது போல பொன், ஒரு பொண்ணு கிடைச்சதுன்னா அதை என்ன பண்ணுவாங்க, போய் நம்ம வந்து ஒரு நகையில கொடுக்கும் பொழுது அதை உருக்கி பார்த்து அது தங்கமா அப்படின்னு கண்டுபிடிக்குவாங்க. அப்படி இல்லைன்னா அதுல இருக்கிற களிம்புகள் எல்லாம் நீக்கி விட்டு சுத்த பொண்ணை எடுத்து என்ன பண்ணுவாங்க, நகைகளை உருவாக்குவாங்க. இப்படிதான் ஒரு பரிசுத்தத்தை குறிக்கிறது தான் நகை. தூப வர்க்கம், தூப வர்க்கம் எதை குறிக்குது அப்படின்னா நீங்க இங்க பார்க்கும் பொழுது என்னென்னலாம் படிச்சோம் நம்ம, பொக்கிஷங்களை திறந்து ஆஹ் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும். ரெண்டாவது தூப வர்க்கம். தூப வர்க்கம் என்பது என்னன்னா அதை குறித்து பேச வேண்டுமானால் நிறைய பேசலாம். அது ஒரு ஜெபத்தை குறிக்கிறது, ஜெபத்துக்கு ஒப்பனையாக இருக்கிறது. ஆஹ் எப்படி வந்து தேவ ஆலயத்துல தூப எல்லா விதமான வாசனை திரவங்களையும் அதற்குள்ள போட்டு அதை ஏற்றி அதை எரிய விட்டு அதை புகையாக ஆஹ் இது அந்த தூப வர்க்கத்தை ஏற்றுவார்கள். அதை ஏற்றும் போது அந்த புகை நேராக அப்படியே மேலா மேல் நோக்கி போகுமா. இந்த புகை எப்படி போகிறதோ அது போல நம்மளுடைய ஜெபங்களும் நம்மளை அர்ப்பணித்து பணிந்து அவரை நம்ம தொழுது கொள்ளும் பொழுது நம்மளுடைய ஜெபங்களும் கூட அந்த தூப வர்க்க அந்த புகையை போல பரலோகத்தை நோக்கி போகுமாம். அதற்கு ஜெபத்துக்கு ஒப்பனையாக இந்த தூப வர்க்கத்தை சொல்லுவார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா வெள்ளை போளம். வெள்ளை போளம் எங்க உருவாகிறது, எப்படி உருவாகிறது தெரியுமா? ஒரு காலத்துல ஆஹ் எல்லா யூத ஜனங்களும் எருசலேமிலே தேவாலயத்துல கர்த்தரை பணிந்து கொள்ளும்படியா பண்டிகைகள் கொண்டாடும்படியாக வருவார்கள். வரும் வரும் பொழுது அந்த எருசலேம் சுற்றிலும் இருக்கிற நிறைய பழங்களை போய் சுற்றி சுற்றி எடுத்து பழங்களை சாப்பிடுவார்கள். ஆனா இந்த ஒரு ம மரு என்கிற அந்த ஒரு மரத்துக்கு மட்டும் வரமாட்டார்கள். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், அந்த மரத்தினுடைய கனி மிகவும் கசப்பானது, அது யாருக்கும் பிடிக்காத ஒன்று. ஆனா இந்த மரம் ரொம்ப நாளா யோசித்து கொண்டிருந்ததான், எல்லா கனிகளையும் பறித்து புசிக்கிறார்கள், என்னத்துக்கு மட்டும் யாரும் வரவில்லையே. திடீரென்று ஒரு பையன், அந்த சின்ன பையன் விவரம் அறியாமல் வந்து அந்த பழத்தை பறிக்கு ஆஹ் கையில வைத்து கொண்டிருந்தான். நான் கீழே இறங்கின உடனே அவங்க அவங்களுடைய தகப்பனார் வந்து அதை தட்டி விட்டாராம். என்ன இப்படி தட்டி விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மரம் அவங்களையே பார்த்து கொண்டு வந்ததாம். அப்போ அந்த தகப்பனார் அந்த பிள்ளையின் இடத்துல சொன்னார், ஏன்பா தட்டி விட்டீங்கன்னு கேட்கும்போது, பா இது இருக்கிறதுலே கசப்புலையும் கசப்புன்னு கையில தொட்டு லேசா அதனுடைய பழச்சாறும் கையில பட்டா கூட ரெண்டு நாளைக்கு கசக்கும், நீ வந்து இதை தொடவே தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் தகப்பனார் சொன்ன உடனே அந்த கனி அங்க தரையில தட்டி விட்டுட்டு போயிட்டாங்களாம். இந்த மரத்துக்கு மிகுந்த வருத்தம். ஒரு ஒரு நாளும் நொறுக்கப்பட்டது, எல்லா கனியும் புசிக்கிறாங்க, எனக்கு மட்டும் கசப்பா என்று சொல்லி அழுது அவன் அதனுடைய இருதயம் வெடித்து சிதறுகிற அளவுக்கு மிகவும் வேதனை அடைந்ததாம். அது அழுததாம். உண்மையான ஒரு காரணமாக இது வேதத்தின்படி இது அழுததாம். அதுல அழுகும் போது அதனுடைய கண்ணீர் வெளியே வர ஆரம்பிச்சதாம் பிசினை போல. அப்போ என்ன ஆச்சாம், அங்க வந்த எல்லா ஜனங்களும் இந்த மரத்து பக்கம் யாரெல்லாம் வரலையோ ஒதுங்கி போனாங்களோ, இப்ப ஆள் ஆளுக்கு இந்த வாசனை எங்கிருந்து வருது, இவ்வளவு அழகான வாசனையா இருக்க, நறுமணமா இருக்கே, எங்கிருந்து வருது எங்கிருந்து வருது, எந்த மரமா இருக்கும், நம்ம எல்லா மரத்துலயுமே தானே ஏறி பறிக்கிறோம், இந்த மரத்து பக்கம் யாரும் வராததுனால யாருக்கும் இதுல இருந்து தான் வருதுன்னு தெரியல, இதுக்காக கூட இது இந்த மரத்து பக்கம் யாரும் வர யோசிக்கல, ஒருவேளை இந்த மரத்துலதான் வருதான்னு கூட யாரும் யோசிக்கல, அந்த அளவுக்கு இந்த மரத்தை ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா அந்த வெள்ளை போல அந்த வாசனை வந்து அந்த திரவியம் வெள்ளையாக மாறி வாசனை கொடுக்க ஆரம்பிச்சது. பல கிலோமீட்டர் தூரத்துல அந்த வாசனை வீச ஆரம்பிச்சதாம். அப்போ ஒரு ஒருத்தராக தேடி வந்து கிட்ட வர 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 அடக்கடவுளே இந்த மரத்துல இருந்தா வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி எனக்கு உனக்கு யாரெல்லாம் அந்த மரத்து பக்கத்துல கூட வர யோசித்தாங்களோ அவங்க எல்லாருமே எனக்கு வேணும் உனக்கு வேணும் என்று பிரித்து எடுத்துக்கொண்டார்களாம். அப்படி உருவானதுதான் மரு என்கிற அந்த மரத்துல உருவானதுதான் இந்த வெள்ளை போளம்.
கசப்பான ஒரு மரத்துல இருந்து உருவானது. ஆனா அது கசப்பான இருந்தாலும் கிறிஸ்துவின் இடத்திற்கு அது வந்திருக்குது பாத்தீங்களா? எதுவாக அது ஒரு நறுமணம் வீசக்கூடியதான பொக்கிஷங்கள் இங்க போட்டிருக்கு இல்லையா? அவங்க தங்களுடைய பொக்கிஷங்களை திறந்து எது எதெல்லாம் சொல்றாங்க? பொன், தூபவர்க்கம், வெள்ளை போலம். இதுவும் ஒரு பொக்கிஷ கணக்குல சேர்த்திருக்கு. தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு யாராலையும் நேசிக்கப்படாது இருந்த ஒரு மரம். இன்றைக்கு தேவ பிள்ளைகளை கிறிஸ்து என்றைக்கு நமக்காக இந்த பூமியில வந்து பிறந்து விட்டாரோ, பாவிகளை ரட்சிக்க தான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். நம்ம எல்லாரும் பாவிகளா இருந்தோம். அவர் நம்மை ரட்சித்ததுனால இன்றைக்கு நாம நறுமணம் வீசுகிற கிறிஸ்தவர்களை காணப்பட வேண்டும். இதுதான் உண்மையான கிறிஸ்தவம், இதுதான் Christmas. இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும், இவர்களை போல பரிசுத்த உள்ளத்தோடு, பொண்ணுக்கு சமமாய் பரிசுத்த உள்ளத்தோடு, தூப வர்க்கம் என்கிற அந்த நல்ல ஒரு முழு ஆத்மாவோடு செபிக்கிற ஒரு ஜபத்தோடு தேவனை பணிந்து கொள்ள வேண்டும். எப்படியாம்? நற்கந்தம் வீசுகிற வெள்ளை போலத்துக்கு சமமாய், வாசனை வீசுகிற திரவியமாய் தேவ சமூகத்திலே அவரை பணிந்து கொள்ள வேண்டும். இதுதான் உண்மையான Christmas. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக உம்மை நோக்கி பார்க்கிற ராஜா அப்பா, Christmas அந்த வெள்ளை போலம், தூப வர்க்கம், பொன், இது எல்லாம் எதை குறிக்கிறது என்பதை குறித்து நாங்கள் இன்றைக்கு பார்த்தோம். நீ நறுமணம் வீசும், ஒளி வீசும் ஒரு அப்பா ஒரு நற்கந்தமா எங்கள் மத்தியிலே வந்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாக நாங்களும் அந்த பூமிக்கு வெளிச்சமாகவும் ஒளி வீசுகிறவர்களாகவும் எல்லாருக்கும் வாசனை கொடுக்கிறவர்களாகவும் இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.